திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 12ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 24ஆம் நாள். இன்று திங்கட்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர தினப்பலன் இதோ. அஸ்வினி, தேவையற்ற செலவுகள், ஆடம்பர செலவுகள் போன்றவற்றை தவிர்க்கவும். அப்போதுதான் சேமிப்பு உயரும். பரணி, கடன் வாங்கி முதலீடுகள் செய்வது, செலவுகள் செய்வது போன்றவற்றை தவிர்க்கவும். தகுதிக்கு மீறி கடன் வாங்குதல் பிரச்சனைகளை தரும். கார்த்திகை, தவறான முதலீடுகள், பொருள் நஷ்டங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். முதலீடுகள் செய்யும் பொழுது அது நமக்கு ஆதாயம் தருமா என்று பார்த்து செய்ய வேண்டும். மற்றவர்களின் ஆசை வார்த்தையில் இல்லை அதிக லாபம் கிடைக்கும் என்ற ஒரு மயக்கத்தில் தவறான முதலீடுகள் செய்ய வேண்டாம். அப்படி செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரோஹிணி, தெளிவான திட்டங்கள் வருமானத்தை ஈட்டித்தரும் என்பதால் செல்வாக்கு உங்களுக்கு உயரும். மிருகஸ்ரீஷம், குடும்பத்தில் துரிதமாக செயல்பட்டு துணிவான தீர்வுகளால் நல்ல பெயரை பெற்று செல்வாக்கு உயரும் நாள். ஆனால் அதே நேரத்தில் குடும்பத்தில் உங்கள் கோபத்தை தவிர்த்து கொள்ளவும். திருவாதிரை, தொழிலில் குறுக்கு வழிகளை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வரும். உங்களை குடியிருப்பவர்கள் உங்களை அதற்காக ஊக்குவிப்பார்கள். ஒரு ரூபா போட்டால் 1,00,000 ரூபா கிடைக்கும் அப்படின்னா ஆசை காட்டுவாங்க. ஆனால் ஒரு ரூபா போட்டால் 9,000 கோடி கிடைச்சாலும் நீங்கள் வேண்டான்னு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறத விட்டுடுங்க.
புனர்பூசம் அதிக பணிச்சுமை, அலைச்சல்கள்லாம் ஏற்படும். அதுக்கு காரணம் நீங்கள் மற்றவங்க வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்கிறதுனால தான். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பணிச்சுமைகள் அந்த அளவுக்கு இருக்காது. ஆகவே உங்கள் வேலைகளை மட்டும் ஒருமுகப்படுத்தி இன்றைய நாளை கடந்து செல்லுங்கள். பூசம் தொழிலில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றி மறையும். எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தரக்கூடியது எதிரிகளாகத்தான் இருப்பார்கள். அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை களைந்தெடுங்கள். இந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். ஆயில்யம் தொழில் செய்யும் இடத்தில் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொள்ளணும். அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா அதுவே ஒரு பெரிய சுமையாக இருக்கும். பின்ன ஆடிட்டிங் வரும்போது மாட்டிக்குவீங்க. அதுக்கப்புறம் சரி செய்கிறதுங்கிறது சட்டத்துக்கு புறம்பான செயல்களாக இருக்கும். அதனால் கணக்கு வழக்குகளை சரியாக செய்து ஆடிட்டிங்கை கரெக்டாக பண்ணிடுங்க. ஆயில்யம் நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். உதவி செய்வது போல் உங்களுக்கு உபத்திரவத்தை கொடுப்பார்கள். நண்பர்களிடம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பழகுங்கள். மகம் தனவரவர தாமதம் ஏற்படும். பில்லு பாஸ் ஆகிடும். செக் எழுத ஆள் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி இருக்கும். நண்பர்கள்லாம் எதிரியாக மாறுவார்கள். உதவி செய்வது போல் இருப்பாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க. ஒரு ஃபால்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்து உங்களை நம்பிக்கை கொடுக்குற மாதிரி கொடுத்து கொடுத்து கடைசியில் கவுத்து விட்ருவாங்க. அதனால் நண்பர்களை நம்பாதீர்கள். மகம் தனவரவில் தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் குழப்பம் வந்து சேரும். இது ரெண்டும் இருந்தாலே பிரச்சனை தான். அதனால் இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி நடந்து போங்க. பூரம் பெண்களால் திடீர் அதிர்ஷ்டம் வரும். பிரச்சனைகளும் வரும். பிரச்சனைகள் வருதுன்னு கவலைப்படாதீங்க. திடீர் அதிர்ஷ்டம் வருதுன்னு சொல்லி சந்தோஷப்படாதீங்க. பொதுவாக பெண்கள்கிட்ட கவனமாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்ளுங்கள். விளையாட்டுக்காக கூட நீங்கள் அவர்களை கேலியும் கிண்டலுமாக பேசாதீர்கள். உத்திரம் வாழ்க்கை துணையோட ஆளுமை இன்றைக்கி அதிகரிக்கும். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம அனுசரித்து போகிறது தான் புத்திசாலித்தனம். அஸ்தம் திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற்று காரியங்கள்லாம் வெற்றி பெறும். வெற்றிகரமான நாள் என்று உங்களுக்கு. சித்திரை செல்வாக்கு உயரும். விளையாட்டு பொழுதுபோக்குள்ள ஆர்வம் அதிகரிக்கும். ஆகவே இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். சுவாதி பணிச்சுமை அதிகரிப்பதால் குறுக்கு வழியில் வேலை செய்ய தோணும். தவிருங்க. நேர்மையான வழியில் வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் வேலைகளை செய்து அதில் வெற்றி காணுங்கள். அதுதான் உண்மையான வெற்றி.
விசாகம், மொபைல் ஃபோனு மாற்றுவீங்க. அதில் ஏதாவது டிஸ்பிளே போயிடும், அது ஹேங் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால மொபைல் ஃபோனை மாற்றுவீங்க. குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க நினைக்காதீங்க. அது என்றைக்கு லாபத்தை தந்தாலும் நாளைக்கு பிரச்சனைகளை தரும். விசாக போனம், மொபைல் ஃபோன் மாற்றுவதற்கு நீங்களும் விருப்பமாக இருப்பீர்கள். அதை சில சமயம் வாழ்க்கை துணைக்கு கூட அதை மாதிரி வாங்கி கொடுப்பீங்க. உண்மையிலே நீங்கள் தான் பெரிய ஆள். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணைக்கு வாங்கி கொடுக்க நினைக்கிறீங்க பாருங்கள். இந்த மனப்பான்மை யாருக்கு வரும்? நல்லா செய்யுங்க. அனுஷம், உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். எல்லோரையும் கூடி மகிழ்ந்து இன்றைய பொருள் மகிழ்ச்சியாக செலுத்தும் நாள். கேட்டை, திட்டங்கள் கணக்கு வழக்குகளில் நண்பர்களின் பிரச்சனைகள் உருவாகும். நண்பர்கள்லாம் கூட இருந்து உதவி செய்கிற மாதிரி செய்வாங்க. ஆனால் அது பிரச்சனையில் போய் முடியும். அதனால் நண்பர்கள் செய்வதை ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து உங்களுக்கு உசிதமாக தென்பட்டால் மட்டும் செய்யுங்கள், இல்லாட்டி வேண்டாம். மூலம், தொழிலில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள்லாம் அதிகமாகுங்க. அதனால் அதுக்கு உள்ள எதிரிகளை, மறைமுக எதிரிகளை அடையாளம் காணுங்க. பிரச்சனைகளை யார் தருவாங்கன்னு கண்டுபிடிங்க. அவர்களையெல்லாம் தவிர்த்து விடுங்கள். அது என்றைக்குன்னு இல்லை, என்றைக்குமே எல்லோரையும் அந்த மாதிரி ஆட்களை அவங்க கையில் வச்சுக்காதீங்க. அது நல்லது இல்லை அது உங்களுக்கு. பூராடம், திட்டங்கள் எல்லாம் பெண்கள் உதவியால் வெற்றி பெறும். ஆனாலும் பெண்களை ஆதரித்து அவங்க சொல்படி கேட்டு நடங்க. இன்றைய நாள் அமோகமாக இருக்கும். உத்திராடம், உங்களுடைய ஆளுமை அதிகரிக்குங்க. உங்கள் திட்டங்கள்லாம் போட்டது போட்டபடி, நினைத்தது நினைத்தபடி வெற்றி பெறுங்க. பிறகு வேறு என்ன வேணும்? அதனால் இன்று வெற்றிகரமான நாள். திருவோணம், உங்களுடைய முயற்சிகள்லாம் வெற்றிகரமாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு குடும்பத்தினர் அனைவரும் ஆதரவாக இருப்பார்கள். அவிட்டம், பணிச்சுமை அதிகரிக்கும். பணிச்சுமை அதிகரிக்கும் அப்படின்னா உங்கள் வேலையை மட்டும் பார்க்காம மற்றவர்கள் வேலைகளை இழுத்து போட்டு செய்வதனால் உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். உங்கள் வேலையை மட்டும் ஒருமுகப்படுத்தி உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் செய்து வந்தால் நீங்கள் செய்யும் வேலைகளில் வெற்றி கிடைப்பது இல்லாமல் பணிச்சுமையும் உங்களுக்கு தானாகவே குறையும். ஆகவே அந்த தவறை செய்ய வேண்டாம். சதயம், குடும்பத்தில் தவறான வழியில் உறவுகளை நீங்கள் டீல் பண்ணுவீங்க. உறவுகள் பிரச்சனைகள் தராங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள இந்த மாதிரி மோசமாக நடத்த வேண்டாம். நாசுக்காக அவங்கள எப்படி பிரித்து விடணுமோ அப்படி பிரித்து விடுங்க, அதுதான் நல்லது. ஏன்னா நாளை பின்ன திருப்பி அவங்க பின்னால் போய் நிற்க வேண்டியிருக்கும் இல்லையா? அதனால் தவறான வழியிலெல்லாம் அவங்கள ட்ரீட் பண்ண வேண்டாம். நாசுக்காக அவங்கள சொல்லி புறந்தள்ளுங்கள். உத்திரட்டாதி தேவையற்ற வேலைகளை தவிர்க்கவும். நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கே செய்கிறேன்னு சொல்லிட்டு, அல்லது முடிஞ்சு போன வேலையை திருப்பி நான் சரியாக செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு, இது மாதிரி தேவையில்லாத வேலைகளையெல்லாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி என்ன தேவையோ அந்த வேலையை செய்யாமல் இருப்பீங்க. அதனால உங்களுடைய வேலைகள் எல்லாம் சுணக்கம் ஏற்படும், வேலைப்பளு கூடுதலாகும். அதனால் எந்த வேலை செய்யணுங்கிறத தீர்மானமாக்கி அதை செஞ்சீங்கனாலே இன்றைக்கி பாதி வெற்றி உங்களுக்கு. பாதி வெற்றி என்ன, முழு வெற்றி தான். அதனால் வேலைகளை எந்த வேலை செய்ய வேண்டும் என்பதை கவனித்து செய்யுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்களாக இருக்கும். ரேவதி, நண்பர்களால் அலைச்சல்கள், பிரச்சனைகள், கால விரயம், பண விரயம் போன்றவையெல்லாம் ஏற்படுங்க. இருந்தாலும் உங்களுக்கு குரு கூடவே இருக்கிறதுனால அது நல்ல ஒரு பிரச்சனை இல்லை, சமாளிச்சிருவீங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிருவீங்க நீங்கள். அவர்களோட அலைச்சல் பல விரயங்கள் இருந்தால் நாசுக்காக ஒதுங்கிடுங்க. அவங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகளை காதால் மட்டும் கேட்டால் போதும், கைகளால் அதை செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு நன்மை பயக்கும் என்று ஒரு தடவைக்கு 4 தடவை உறுதி பண்ணிவிட்டு அதை செய்யுங்க. இல்லைன்னா உங்கள் நண்பர்கள் எல்லாம் சும்மா ஏதோ எனக்கும் தெரியுங்கிற மாதிரி ஆலோசனை சொல்லி உங்களை வெள்ளத்தில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆகவே நண்பர்களின் ஆலோசனையை நன்கு ஆராய்ந்து செயல்படுத்தவும். இல்லாவிட்டால் அலைச்சலும் கால விரயமும் பண விரயம் ஏற்படும் என்பது உறுதி. இப்படி இந்த விதத்தில் எல்லோருக்கும் இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கினம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.